Taste Daily.
Vijay ஏன் அதில் கேள்வி கேட்கணும்? விஜய் வந்து சொல்லி ஏன்னா வாக்கு வாங்கி ஏமாற்றி முதலமைச்சராக உட்காந்துட்டாரா? சீமான் ஏன் கேள்வி கேட்கணும் மத்திய அரசு? அவர் ஏன்னா இந்த மாதிரி சொல்லி வாக்குறுதி கொடுத்து நாங்கள் வந்தால் இதை மெரிச்சிடும், அதை துவைச்சிடும், இதை பண்ணிவிடும் சொல்லிட்டு அதிகாரத்தில் வந்து சீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறாரா? அதிமுக இதெல்லாம் நாங்கள் வந்தால் இப்படி மாற்றிடும் சொல்லிட்டு அது வந்து சீட்டில் உட்காந்துட்டு இருக்குதா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வந்தால் அதை செய்திடும் அதை செய்திடும் சொல்லிட்டு மக்களை ஏமாற்றி வந்து அதிகாரத்தில் உட்காந்துட்டு இருக்குதா? பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை வந்து நாங்கள் வந்தால் இதெல்லாம் முடிச்சிருவோம்னு சொல்லி வாக்கு வாங்கி அதிகாரத்துக்கு வந்துட்டு இதை சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்குதா? பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் இதெல்லாம் மாற்றிடும் சொல்லி ஓட்டு கேட்டு மக்கள்லாம் அதிகார சீட்டை கொடுத்து ராமதாஸ் அவர்களை முதலமைச்சராக உட்கார வச்சுட்டு அவர் இது சொல்லி கேட்டுருந்தா நியாயம். உட்காந்துட்டு இருக்கிறது யாரு? மக்கள்கிட்ட கேட்டது யாரு? வாக்கு அதிகமாக வந்து போட்டு நம்பிக்கையில் வெற்றி பெற வச்சது யாரு? நம்பிக்கையில் வெற்றி பெற வச்ச கட்சி நீ வாயை மூடிக்கிட்டு இருப்ப, ஊரில் இருக்கிறவங்களாம் பேசிகிட்டு இருக்கணும். இது என்ன நியாயம் தம்பி சொல்லுங்க?
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ekalaivan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நீட் விவகாரத்துல இந்த மாதிரி முதல் ரகசிய ரகசியங்களுக்கு தான் தெரியும், முதல் வந்தோடனே கையெழுத்து போடுவோம் அப்படிங்கிறத குறித்து இங்க எதிர்க்கட்சி தலைவர் சட்டப்பேரவையில் கேட்கும் போது முதல் கையெழுத்துன்னெலாம் நாங்கள் சொல்லலையே, அதற்கு அதை நீக்குவதற்கான நடவடிக்கையில் செயல்படுவோன்ற அப்படிதான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத முதல்வர் வந்து சொல்றார். அப்படியே இப்போ எல்லாரும் சோ சோசியல் மீடியாவில் போடுறது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசின இந்த வீடியோவை யாராவது முதல்வர்கிட்ட போட்டு காட்டுங்கப்பான்னு அவர் பேசின அந்த கையெழுத்து அதை அதெல்லாம் போட்டு காட்டுறாங்க, ரகசியம் அப்படின்னு சொல்றதெல்லாம்.
இல்லை,
இது இந்த வார்த்தை இந்த இப்படி மாற்றி பேசுவதை வந்து எப்படி பார்க்குறீங்க?
அதான் விஜய் ஒரு ட்வீட் போட்டதாக பார்த்துருந்தேன்.
ஆமா
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே.
ஆமா
திமுகவுக்கு இதை விட வேற அசிங்கம் ஒன்றுமே வேணாம். தொடக்கத்திலிருந்து நீங்கள் உங்களுக்கு வரலாறு தெரியுமான்னு தெரியல தம்பி, தப்பாக நினைக்காதீங்க. பழையசெல்லாம் நம்ம அப்படி போய் பார்த்தோம்னாக்கா, படியரிசி நிச்சயம், மூன்று படி லட்சியம் சொல்லி ஓட்டு கேட்டது நீங்கள்.
ம் சொல்லுங்க. ம்
அன்றைக்கி ஒரு பஞ்ச காலம், காங்கிரஸ் பெரிய இறுக்கத்தில் இருக்குது. அது சுதந்திரம் கிடைச்ச அந்த காலகட்டம் அடுத்தடுத்து வந்தோடனே பெரிய வறட்சி வருது. அப்போ பஞ்சம் வந்தோடனே இப்படி சொன்னாங்க, ஒரு படி மூணு மூணு படி ஒரு ரூபாய்க்கு மூணு படி அரிசி நிச்சயம், லட்சியம் எங்களுது, ஆனால் ஒரு படி நிச்சயம்.
ம்
கடைசியாக அது அதுவும் முடியலைன்னு கை விட்டாங்க. சும்மா தொடங்கினாங்க, கையை விட்டாங்க.
ம்
கருணாநிதி வந்தார், ரெண்டு ஏக்கரு நிலமற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாரு. அதிகாரத்துக்கு வந்துட்டோன்னு என்ன பண்ணீங்க? தேடி பார்த்தோம், எங்கேயும் இல்லை. ஆனால் நாங்கள் தனியாக வாங்கி ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்கு மட்டும் எங்ககிட்ட இருக்குது. இருக்குதா? இன்றைக்கி இருக்குதா உங்களுக்கு?
ம்
அந்த மாதிரி காசு கொடுத்து வாங்கி நிலமற்றவர்களுக்கு கொடுங்களான்ற. ஆனால் இல்லைன்னு சொல்லிட்டு கை விட்டார். நடந்ததா? உங் உங்களுடைய உங்களுடைய பழ ப இந்த ரெண்டு மட்டும்தான் உதாரணம் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி எத்தனை வாக்குறுதிகள் அப்போ தொடங்கினப்ப சொன்ன கச்சத்தீவை மீட்போன்னு சொன்னதுக்கு போன தேர்தல் வரைக்கும் நீண்டுக்கிட்டே இருக்குது. போன தேர்தல் மட்டும் உங்கள் தேர்தலில் வர வரைக்கும் அதை காணும்.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவிலே அதிக விதவைகள் இருப்பது அப்படின்னு கனிமொழி அக்கா அழுதாங்கல்ல, சகோதரி அழுதாங்கல்ல, உங்களுக்கு அழுதாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஏப்பா விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள் அப்படின்னு அழுதல்ல, கொத்து கொத்தா செத்தாங்கல்ல இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில். என்னாச்சு அந்த வாக்குறுதி? கடையை வந்து மது கடையை நாங்கள் மூடுவோம்னு சொல்லிட்டு பேசுனீங்கள, ஓட்டு கேட்டீங்கல்ல, இப்போ அதை நான் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னாக்கா, நீட்டு இவர்கள் இப்படித்தான் ஏமாத்துவார்கள். அதான் மதுரை மக்கள் விழிச்சுக்கிட்ட வீழ்ச்சிக்கிட்டாங்க. உண்மையில அந்த மதுரை மக்களை கொண்டாடணும். இந்த முதலமைச்சர்லாம் நம்பிக்கிட்டு வந்து வேலை செய்ய முடியாது. இந்த ஆள் இன்னைக்கு ஒன்று சொல்லுவான், நேற்று ஒன்று சொல்லுவான், வித்துட்டு போயிடுவாருன்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டு மிக பெரும் போராட்டத்தை எடுத்திருக்காங்க. அதுதான் பேசு பொருளாக மாறி இருக்கணும் தமிழ்நாட்டில்.
ம்.
ஆனால் நீங்கள் அதெல்லாம் மூடி மறைக்கிறது சீமான சீமானன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பேசிக்கிட்டே வாங்க. நீட்டு நீங்கள் என்னென்னாலும் சொல்லி பிரச்சாரம் பண்ணீங்களா இல்லையா? உனக்கும் காது செவிடு, எனக்கும் காது செவிடு, உங்களுக்கும் கண்ணு கோடு, எனக்கும் கண்ணு கோடு. சரி வேணாம் எடுத்துக்கங்கனால உதயநிதி பேசினாரா இல்லையான்னு வீடியோ இருக்குதுல்ல, உங்கள் சேனலில் சொல்லி பரப்புனதெல்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க. இது மக்களை நீங்கள் மோசடியாக ஏமாத்துறீர்கள்னு வருமா வராதா?
ம்.
வருமா வராதா? பேசிட்டு சரி சினிமாவில் வந்து தான் ஒரு படம் வரும். இந்த ரக இந்த நாட்டு ரகசியத்தை வச்சுக்கிட்டு அந்த நாட்டில் போய் விற்றுருவார். ரகசியத்தை விற்கிறது அப்படி ஒரு கும்பல் இருக்கும், சொல்கிறது கும்பல்.
ம்.
இப்போ இங்கே நீட்டு ரகசியம் ஒன்று எங்ககிட்ட இருக்குது, நீட்டு ரத்து ரகசியம் இருக்குன்னு சொன்ன புண்ணியவான்களை நீங்கள் எங்கே போயிட்டீங்க? உங்கள் கட்சி ரகசியத்தை மோடிக்கிட்ட வித்துட்டீங்களா?
ம்.
ரகசியத்தை நீங்கள் விற்று விட்டீர்களா? நான் தான் கேட்குறேன். நீட் தேர்வு ரத்து ரகசியத்தை மோடிக்கிட்ட விற்று எத்தனை கோடி வாங்கினீங்க? நான் உங்கள் உங்கள் கேள்விக்கே வரேன்.
ம்.
இது என் மேலே அவதூறுலாம் வராது.
ம்.
நீங்கள் தான் சொன்னீங்க எங்ககிட்ட ரகசியம் இருக்குது, அதை இப்போ சொல்ல மாட்டோம், சொன்னால் மற்றவங்களும் அதை எடுத்துப்பாங்க, தேர்தலுக்கு பிறகு அந்த ரகசியத்தை நாங்கள் எப்படி நிறைவேற்றுவோம் என்று பாருங்கள், நீட்டை எப்படி ரத்து செய்வோம் பாருங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணி கேட்டிங்களா இல்லையா?
ம்.
இப்போ எத்தனை கோடிக்குங்க ஏன் நீங்கள் அந்த ரகசியத்தை விற்றீங்கன்னு சொல்லி கேட்குறேன். இதுக்கு பதில் சொல்லு முதல்ல.
ம்.
இதுக்கு முதல்ல பதில் சொல்லு. நீங்கள் ரெண்டு கேள்வி வைக்கிறேன். முதல்ல உண்மையிலேயே உங்களுக்கு பெரியார் உங்கள் ரத்தத்தில் ஓடுது, சூடு சொரணை இருக்குதுன்னா பஞ்சமர்களுக்கான அந்த பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலத்துக்கு ஒரு போராட்டத்தை நடத்துங்க இந்த அரசுக்கு எதிரான்னு நான் கேட்குறேன். ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்குறேன், எத்தனை கோடிக்கு நீங்கள் இந்த பஞ்சமர் நிலத்தை வித்தீங்க? ரகசிய சாரி நீட் தேர்வு ரகசியத்தை வித்தனீங்க, எத்தனை கோடிக்கு வித்தீங்க? அதை சொல்லுங்க.
ம்.
சொல்லணும் இல்லை, நான் சொல்லலை, ரகசியம் நீங்கள் தான் இருக்குதுன்னு சொன்னீங்க, கரெக்டாக நீங்கள் தானே சொன்னீங்க. இப்போ அந்த ரகசியத்தை வித்துட்டீங்களா? மக்கள்கிட்ட விற்றுருந்தீங்கன்னா மக்களுக்கு தீர்வு கிடைச்சிருக்கும், ரத்தாகி இருக்கும். இல்லை கிடைக்கல, முடியலன்றீங்க. அப்போ வேற யார்கிட்ட விற்றீங்க? எத்தனை கோடி வாங்குனீங்க? எத்தனை கோடிக்காக விட்டு கொடுத்தீங்க? சம்பாரிச்சு வச்சிருக்கிற கோடிகளுக்காக விற்று கொடுத்துட்டீங்களா ரகசியத்தை? அதானே அர்த்தம்.
ம்.
நான் பேசுறது என்ன தப்பாக இருக்குதா சொல்லுங்கள்.
இல்ல.
சம்பாரிச்சு வச்சிருக்கிற கோடிகளுக்காக இந்த ரகசியத்தை நாங்கள் வித்துட்டோம், மோடிக்கிட்டே வித்துட்டோம்.
ஏன்னா பார்த்துக்கோ, நாங்கள் இருக்கிறத வச்சு நாங்கள் ஒதுங்கிடுறோம், எங்களை ஒன்றும் பண்ணாதீங்கன்னு சொல்லி விற்றுட்டோம், அதான அர்த்தம். அப்போ இத்தனை லட்சம் மாணவர்கள் உங்களை நம்பி உங்கள் பின்னாடி ஓடி வந்து உங்களுக்காக வாக்களித்திருப்பார்கள் முதல் தலைமுறை மாணவர்கள், பெற்றோர்கள் எல்லாம். இந்த சனியாக வந்து எத்தனை இம்சை வந்துட்டு இருக்கு, நீட்டு தேர்வு ரத்து, இது வந்து ரத்து பண்ணுற வரைக்கும் இல்லை, திமுக தான் செய்யறதுக்கு சரியானதுன்னு எத்தனை லட்சம் மக்கள் உங்களை நம்பி ஓட்டு போட்டிருப்பார்கள். அத்தனை லட்சம் மக்கள், அத்தனை லட்சம் மாணவர்களை நீங்கள் கேவலப்படுத்திருக்கீங்க, கொச்சப்படுத்திருக்கீங்க, அவமானப்படுத்திருக்கீங்க. அதான் அர்த்தம். உனக்கு வாக்களித்த மாணவர்களுக்கு பெரும் துரோகத்தை செஞ்சிருக்கீங்க.
ம்.
உனக்கு வாக்களித்த அந்த பெற்றோர்களை நீங்கள் கேவலப்படுத்திருக்கீங்க, அவமானப்படுத்திருக்கீங்க.
ம்.
இது நீங்கள் முன்னாடியே சொல்லலையே, மத்திய அரசுக்கிட்ட தான் இருக்குது அந்த ரகசியம், நாங்கள் அங்கே தான் போய் போராடி வாங்கிட்டு வரோன்னு. சரி போனீங்களே, நாற்பது பேர் இன்றைக்கி வாங்கிட்டீங்களே எம்பிகளை, எம்பி கிட்ட தானே, மத்திய அரசுக்கிட்ட தான் அதிகாரம் இருக்குன்னா மத்திய அரசுக்கிட்ட போயிருக்கணும்ல.
ம்.
ஏன் இன்ன வரைக்கும் ஒரு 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 இது கூட அசி இது வந்து என்னென்னா திரும்ப திரும்ப சொல்ல வரேன்னா ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. உன் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ப சிதம்பரம் அவர்களுடைய மனைவியார் அவர்கள், சிதம்பரம் நளினி சிதம்பரம் அவர்கள் தான் நீட்டுக்கு ஆதரவாக டெல்லியில் வாதாடினவங்க. பேட்டியே கொடுத்தாங்க, உங்கள் சேனல்களில் தான் ஓடிக்கிட்டு இருந்தது. நீட் விவகாரம் இதோடு முடிந்து போய்விட்டது, இனி இதை ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா இல்லையா?
ம். இல்ல, அதுக்கு தான் அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, ஏன்னா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரல, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது கண்டிப்பாக அதை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்றாங்களே.
அப்படிலாம் நீங்கள் சொல்ல, இந்தியா கூட்டணி இருக்கும்போது தானே நீங்கள் அதை கொண்டுட்டே வந்தீங்க. அன்றைக்கே சுப்ரீம் கோர்ட்டில் முடிஞ்சு போச்சு.
ம்.
இந்தியா கூட்டணியில் வெறும் அமைச்சராக இருக்கக்கூடிய அவர் ஐயா சிதம்பரம் அவர்களுடைய மனைவி நளினி சிதம்பரம் அவர்கள் தானே இதுக்கு ஆதரவாக போய் போராடிட்டு இருந்தாங்க நீதிமன்றத்தில்.
ம்.
கடைசியாக எல்லாம் ஓவர் முடிஞ்சு போச்சு, இனிமேல் சட்டம் அமலுக்கு வரும், இது யாரும் இனி ஒன்றும் பண்ண முடியாது, அரசியல் சாசன பெஞ்சு முடிவுக்கு வந்துச்சுன்னு முடிஞ்சு போச்சு சொல்லிட்டாங்கல்ல. அதுக்கு பிறகும் நீட் தேர்வு ரகசியம்னு வச்சுட்டு பொய்யை சொல்லி சொன்னீங்களே பித்தலாட்டக்காரர்கள். இந்தியா கூட்டணி வந்தால் தான் நாங்கள் வந்து நீக்குவோம், இந்தியா கூட்டணி இருக்கும்போது தானே எல்லாமே விட்டு கொடுத்துட்டு வந்தீங்கன்னு சாமின்னு நான் சொல்ல வரேன்.
இப்ப ராகுல் அந்த மனநிலைமையில இருக்கிறாருன்னு சுட்டி காட்டுறாரு முதல்வர்.
இப்போ ராகுல் அந்த மனநிலையில் அன்னைக்கு ஏன் அந்த மனநிலையில் இல்லைன்னு நான் கேட்குறேன்.
ம்.
ஏன் இல்லை? இத்தனை பேர் உயிருக்கு பலி, இப்போ யார் பொறுப்பேற்கிறது? ராகுல் பொறுப்பேற்பாரா? இன்னைக்கு அந்த நிலை மன மனநிலையில் இருக்கிறாரு. நீங்கள் நேற்று எந்த மனநிலையில் இருந்தீங்க? இன்றைக்கி அந்த மனநிலையில் இருக்கிறீங்களா? நீங்கள் திமுகவை நான் கேட்குறேன்.
ம்.
நேற்று எட்டு வழி சாலை வேணான்னீங்க, வேணுன்றீங்க. பரந்தூர் விமான நிலையம் வேணான்றீங்க, இப்போ வேணுன்றீங்க. புதிய கல்விக் கொள்கை, மத்திய அரசு கல்விக் கொள்கை திட்டத்தை எடுத்துக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க. இப்போ அதுக்கான தமிழ்நாட்டில் போட்ட ஒரு கமிட்டி தலைவரை வெறுப்பாகி வெளியே போகிற அளவுக்கு நீங்கள் மறைமுகமாக அதில் இருக்கிறதெல்லாம் உருவி உள்ளே வச்சுட்டு இருக்கிறீங்கன்றப்ப எதை நீங்கள் ஏற்கலை சொல்லுங்கள்? அன்னைக்கு ஏற்க மாட்டேன் நீங்கள், இன்றைக்கி எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு இருக்கீங்களே. உங்களுடைய அரசியல் முகம் மக்களுக்கு தெரிகிறது அப்படின்னு சொல்ல வரேன். ராகுலுக்கு இப்போ மாறிட்டார், இப்போ திருந்திட்டார், அதிகாரத்தில் இல்லை இப்போ திருந்திட்டார், அதிகாரத்தில் வந்து உட்காந்தோடனே உங்களை மாதிரியே தான் பண்ணுவாருன்னு சொல்ல வரேன்.
ம்.
நீங்கள் பண்ணுறீங்கள இப்போ இதே தான் ராகுலும் பண்ணுவார். அதிகாரம் இல்லை, அதனால் மக்களுக்காக பேசிட்டு குரல் கொடுத்துட்டு இருக்கிறார். அதிகாரத்துக்கு வந்தாக்கா உச்சநீதிமன்றம் உத்தரவு இதை மாற்றி ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிட்டு உட்காந்துக்குவார். அவரும் ஒரு ரகசியத்தை விற்றுட்டு உட்காந்துக்குவார்.
ம்.
இதுதான் நடக்கும் உங்களுடைய காலகட்டம்.
இங்க திமுக சார்பில் இப்போ விஜய் அவர்கள் இந்த விஷயத்துல சொன்ன நீங்க கூட மேற்கோள் காட்டுனீங்க இல்லையா? ஆஹ் இந்த விஷயத்துல அவருடைய அந்த கண்டென்ட்ல வந்து பாஜக மத்திய அரசு குறிப்பிடவே இல்லை, ஏன் பாஜகவுக்கு எதிராக பேச பயமா அப்படின்றாரு விஜய்க்கு.
யாருக்கு பயமா? ஆ
ஏன்னா இது சொன்ன மாதிரி உரிமை அவங்க கிட்ட தான் இருக்கு, சென்ட்ரல் கிட்ட தான் இருக்கு.
சரிங்க, பாஜக விஜய்க்கு பேச உரிமை இல்லை. நான் விஜய்க்கெல்லாம் ஆதரிக்கலை, நான் நான் ஆதரிக்கலை, எல்லாருமே நான் பார்த்துன்னு தான் இருக்கிறேன்.
ம்.
அவர் வரட்டும், பேசட்டும், செய்யட்டும். இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்குது, எங்கேயோ இருந்துட்டு இருக்கிறாரு. சரி, படப்பிடிப்பு முடிஞ்சோடனே தீவிர அரசியலுக்கு வருவாருன்னு பார்ப்பது வேறு விஷயம். விஜய் அரசியல் விஜய் கேட்கல. நீங்கள் என்ன பண்ணீங்க? நான் கேட்குறேன் திமுகவை.
ம்.
நீங்கள் தானே மக்கள்கிட்ட சொல்லி ஓட்டு வாங்கிட்டு நாங்கள் போனால் கொடி ஏற்றிடுவோம், நீட்டிடுவோம், பொழந்து நாளாக கிழிச்சு கொண்டுட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு போன புண்ணியவானுங்க தானே நீங்கள். மக்கள்கிட்ட ஏமாற்றி பிரச்சனை. நான் என்னன்றேன், நீ ஏன் விஜய் பேசணும் இப்போ? நீ ஏன் சீமானை பேசணும்? நீ ஏன் அதிமுகவை பேசணும்? நீ ஏன் பாஜகவை பேசணும்? சாதிக்க போகிறதா சொல்லி ஓட்டு கேட்டது நீங்கள் தானே, கேட்டது நீங்கள் தானே. ஏன் ஊரில் இருக்கிறவங்களாம் பாஜகவை பேசணும்? அவன் பாஜகவை பேசினானா இவன் பேசினானா பாஜக, நீ பாஜகவை பேசுகிறேன்னு சொல்லிட்டு தானே ஓட்டு வாங்கிட்டு போனீங்க தம்பி.
ம்.
நாற்பது பேர் அப்படி கிட்டத்தட்ட நீங்களே தானே எல்லாம் வந்துட்டீங்க, முடிஞ்சு போச்சு இல்லை? அதிகாரத்துக்கு நீங்கள் அதை சொல்லி தானே வந்துட்டீங்க தமிழ்நாட்டிலையும். அப்புறம் என்னத்துக்கு மற்றவன் கேள்வி கேட்கணும் பாஜகவை? நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? மற்றவன் கேள்வி கேட்கணும், நாங்கள் வந்து எண்ணிக்கிட்டு இருக்கணுமாங்க? நான் சொல்கிறது அறிக்கைகளை எண்ணிட்டு இருக்கணுமான்னு கேட்குறேன். நீங்கள் தப்பாக நினச்சிடாதீங்க.
ம்.
சொல்லுங்கள் என்ன நான் என்னன்றேன், விஜய் ஏன் அதில் கேள்வி கேட்கணும்? விஜய் வந்து சொல்லி ஏன்னா வாக்கு வாங்கி ஏமாற்றி முதலமைச்சராக உட்காந்துட்டாரா? சீமான் ஏன் கேள்வி கேட்கணும் மத்திய அரசு? அவர் ஏன்னா இந்த மாதிரி சொல்லி வாக்குறுதி கொடுத்து நாங்கள் வந்தால் இதை மெரிச்சிடும், அதை துவைச்சிடும், இதை பண்ணிவிடும்னு சொல்லிட்டு அதிகாரத்தில் வந்து சீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறாரா? அதிமுக இதெல்லாம் நாங்கள் வந்தால் இப்படி மாற்றிடும்னு சொல்லிட்டு அது வந்து சீட்டில் உட்காந்துட்டு இருக்குதா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வந்தால் அதை செய்திடும் அதை செய்திடும் சொல்லிட்டு மக்களை ஏமாற்றி வந்து அதிகாரத்தில் உட்காந்துட்டு இருக்குதா? பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை வந்து நாங்கள் வந்தால் இதெல்லாம் முடிச்சிருவோம்னு சொல்லி வாக்கு வாங்கி அதிகாரத்துக்கு வந்துட்டு இதை சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்குதா? பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் இதெல்லாம் மாற்றிடும்னு சொல்லி ஓட்டு கேட்டு மக்கள்லாம் அதிகாரம் சீட்டை கொடுத்து ராமதாஸ் அவர்களை முதலமைச்சராக உட்கார வச்சுட்டு அவர் இது சொல்லி கேட்டிருந்தா நியாயம். உட்காந்துட்டு இருக்கிறது யார்? மக்கள்கிட்ட கேட்டது யார்? வாக்கு அதிகமாக வந்து போட்டு நம்பிக்கையில் வெற்றி பெற வச்சது யார்?
ம்.
நம்பிக்கையில் வெற்றி பெற வச்ச கட்சி நீ வாயை மூடிக்கிட்டு இருப்ப, ஊரில் இருக்கிறவங்களாம் பேசிகிட்டு இருக்கணும். அது என்ன நியாயம் தம்பி சொல்லுங்கள்?
ம்.
நீ எதுக்கு அப்புறம் அந்த அதிகாரத்தை கையில் வாங்குனீங்க? திமுக வந்தால் இது எனக்கு செய்து கொடுக்கின்ற நம்பிக்கையில் தானே உனக்கு ஓட்டு போட்டான். அதை விட்டுட்டு விஜய் பேசலையா, சீமான் பேசலையா, அவங்க பேசலையா, அண்ணாமலை பேசலையா, பழனிசாமி பேசலையா, என்ன கேள்வி இதெல்லாம்? அவனுக்கா நாற்பதும் கொடுத்தாங்க, அவனுக்கு அதிக பெரும்பான்மை தமிழ்நாட்டில் கொடுத்து முதலமைச்சர் ஆக்க வச்சாங்க. உன் மேலே நம்பிக்கை வந்து தானே வச்சாங்க. திரும்ப திரும்ப மக் மக்களுக்கு நீங்கள் பெரும் துரோகத்தை செய்துக்கிட்டு இருக்கீங்க. எப்பவுமே அதிக பெரும்பான்மையில் மக்கள் மனமோந்து திமுகவை வெற்றி பெற வச்சதே இல்லை வரலாற்றில். நான் இன்றைக்கி சொல்கிறேன், நான் எம்ஜிஆர் அவர்கள் வீழ்ந்த போது ஜானகி அணி ஜே அணின்னு இருந்த அந்த பிளவை பயன்படுத்திக்கிட்டு உள்ளே வந்தீங்க. பிறகு தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு அந்த அந்த காலகட்டத்தில் செல்வி ஜெயலலிதா பண்ண ஒரு அரகண்டத்தனம்னு சொல்லுவாங்களே, இருண்ட காலம்னு சொல்லுவாங்க, அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. வழி நெடுக்க டிராஃபிக் ஜாமா அப்படி மணிக்கணக்கில் காத்துக்கிட்டு இருக்கும். அது மிக பெரும் எரிச்சல். பண்ணதுக்கெல்லாம் இது ஊழல் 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 நீங்கள் சொல்லி இந்த பேப்பரெல்லாம் இப்போ அதை விட பத்து மடங்கு நடந்துக்கிட்டு இருக்கு, ஒருத்தனும் பேச மாட்டேங்கிறான். அது வேற விஷயம். இதனுடைய வெளிப்பாடு அடுத்த ஆண்டே திமுக வந்துச்சு.
அதுக்கு பிறகு இன்னொரு முறையும் அதே மாதிரி ஒரு அதிருப்தி வந்தாங்க. அதுக்கு காலகட்டம் இங்கே வந்து கூட்டணி வந்து சரியாக ஒரு இது மாறந்தால வந்தாங்க. அது பிற்பாடு இன்னும் பத்து வருஷம் திரும்ப கூப்பில் உட்கார வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அதிமுக எடப்பாடி ஓபிஎஸ்னு ரெண்டாக பிரித்து அது சிக்கலாகி தொண்டர்கள்லாம் சோறு விட்டுருக்க நேரம் பத்து ஆண்டுகள் தொடர்ச்சி அதிமுகவே இருந்துச்சுன்ற ஒரு அதிருப்தி. நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிச்சிடும், அதை ஒழிச்சிடும், இதை பண்ணிவிடும், இதை பண்ணிவிடும், அந்த ரத்தை பண்ணிவிடும், நகையெல்லாம் போய் அடகு வச்சிருங்க சொன்னாங்களா?
ம்.
திமுக வந்தோடனே ரத்து பண்ணாது. எவ்வளோ பெரிய ஃபோர்ஜரி வார்த்தை தெரியுமா அது? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தேர்தல் ஆணையம் கடுமையான நடவடிக்கைன்னு சொல்லியிருந்தோன்னா முதல்ல அக்யூஸ்டாக உள்ளே இருக்க வேண்டியது அவங்க தான் இருப்பாங்க. உண்மையிலே சொல்ல வரேன், முதல்ல குற்றவாளிகளாக இவர்கள் தான் உள்ள சிறையில் இருக்கணும்.
ம்.
கடுமையான சட்டம் தேர்தல் நடைமுறையில் நிறைய நிறைய மாற்றத்தை கொண்டு வரணும். நகையை வைக்க சொன்னாரா இல்லையா?
இல்லை, இப்போ நீங்கள் எஸ் உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது பிரச்சாரத்தில் சொல்லியிருந்தார்.
ஆ, இப்போ இவ்வளவும் பண்ணி விட்டு இவர்கள் பேசலை, அவர்கள் பேசலை, இவர்கள் கைக்கூலி அவர்கள் கைக்கூலின்னு எல்லாம் கைக்கூலியாகவே இருக்கட்டும்.
ம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதை சொல்லு முதல்ல. இதெல்லாம் மக்கள்கிட்ட நாங்கள் சாதிக்க போகிறோம்னு சொல்லிட்டு வந்து உக்காந்துட்டீங்களே, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் இதுவா பதில்?
இல்லை, இதில் நீங்கள் இந்த தேர்தல் சொல்கிறதுனால கேட்குறேன். இப்போது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் இப்போ காங்கிரஸ் தான் முன்னாடி இருந்தாங்க. சரி, திரும்பவும் காங்கிரஸுக்கு தான் சீட்டு, யாருக்கு சீட்டு அப்படின்லாம் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திமுகவுக்கே இப்போது சீட்டு அப்படின்றது இருக்குது, போயிருக்கு. இப்போது அதில் செல்வ பெருந்தகை அவர்கள் குறிப்பிடுறாரு, முதல் முறையாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்காக நாங்கள் இந்த மாதிரி தீவிர ஆலோசனைக்கு பிறகு இந்த முடிவு எடுத்திருக்கிறோம்.
அவர் விட்டு கொடுப்பாரு தான். இப்போ அவருக்கு என்ன இருக்குது?
ம்.
அது அவங்க கட்சி கூட்டணி விவகாரம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு விதத்தில் நியாயம். ரெண்டு முறை அந்த தொகுதி விட்டு கொடுத்தாங்க திமுக.
ம்.
அது ரெண்டு முறையும் வந்துட்டு ஒரு முறை அந்த இதுவாச்சு, அப்புறம் மகனுக்கு கொடுத்தாங்க, அவருக்கு கொடுத்தாங்க, இவரே நின்றார், இவரும் மறைஞ்சிட்டோடனே திரும்பவும் காங்கிரஸுக்கு அப்படின்னு கேள்வி வரும். மக்களுக்கும் ஒரு அதிருப்தி வருவாங்க, என்னடா திரும்ப திரும்ப காங்கிரஸுக்கு இங்கே கொடுத்துட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு.
ம்.
அதனால திமுக அதை எடுத்துக்கிறதுல அது ஒன்றும் எனக்கு தவறாலாம் படலை. ரெண்டு முறை கூட்டணிக்காக வாய்ப்பு விட்டு கொடுத்துருக்காங்கல்ல, அதனால் இவர் முதலமைச்சர் கேட்டாலும் நாங்கள் விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ம்.
இவர் இவர் இல்லைன்னாலும் எடுத்துக்கோங்க, அது வேறு விஷயம். ஏன்னா இப்போ மூணாவது முறையும் காங்கிரஸ்ன்னு போனீங்கன்னா ஒரு அதிருப்தி வருவாங்க, என்னடா இது வந்து திரும்ப திரும்ப காங்கிரஸ் அப்படின்ற ஒரு எண்ணம் வருமா வராத? அதனால் அது ஒரு அரசியல், அது ஒரு பெரிய அது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. அதோட பெரிய பிரச்சனைலாம் நாட்டில் இருக்குது.
ம்.
காங்கிரஸ் வந்துட்டு அந்த டங்ஷன் போராட்டத்துக்காக தோழர் செல்வ பெருந்தகை அங்கே குரல் கொடுக்கணும், புரியுதில்லை? இந்த கல்லூரி மாணவ விடயத்தில் வந்து யார் அந்த சாருன்றது இன்னும் பெரிய அரசியலாக இருக்குது. அதுக்காக அவங்க பேசி ஆகணும், புரியுதில்லை?
ம்.
இவ்வளோ பிரச்சனை தமிழ்நாட்டுக்குள்ள. பொங்கலில் இந்த அரசு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்ட ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அதிமுக கொடுத்தது கூட கொடுக்காம இருக்குதுன்னு இந்த செல்வ பெருந்தகை தோழர் வந்து பேசணும். கம்யூனிஸ்ட் இவர் காங்கிரஸ் கட்சி தலைவர் பேசணும். அப்படி பேசினா தான் அது கட்சி தலைவராக இருக்கிறதுக்கு அழகு. மக்களுக்காக நீங்கள் பேசுங்க, மக்களோட இருங்க, என்ன அங்கே போய் ஒட்டுண்ணியாக இருக்காதீங்கன்னு நான் சொல்ல வரேன்.
ம். அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல தற்போதைய நகர்வுகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தெரியல, மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் விசாரணை அதை நீதிமன்றத்துக்கு அறிக்கை கொடுக்கும்போது அது தெரியும். அது அதுக்கு பிறகு தான் என்ன நடந்தது அது எனக்கு தெரிஞ்சு நான் சொல்ல வரேன்.
ம்.
இப்போ எதுவும் இப்போ பேசக்கூடாது, அறிக்கை வரட்டும்.
இது நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் முடியாது. டெல்லி வேறு கணக்கில் இருந்துக்கிட்டு இருக்குது, வேறு கதைகளை கையில் வச்சுக்கிட்டு இருக்கு, ஆவணங்களை, தகவல்களை.
இல்ல, பொதுவாக இந்த சிறப்பு குழு போட்டப்போ சிறப்பு குழு போட்டப்போ ஸோ கோர்ட்டே வந்து அவங்க அவங்களோட நேரடி பார்வையில் இதை பண்றாங்க அப்படின்ற போது விசாரணைகள் சரியாக நடந்து ஒரு கூடிய சீக்கிரத்துல வந்து இந்த ஒரு முடிவு எட்டப்படும், உரிய குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
மகளிர் ஆணையம் ஆ
அப்படிதான் நடக்கும்னு எதிர்பார்க்கீங்க?
இல்லை, நடந்தால் நடந்தால் மகிழ்ச்சி.
ஏன்னா நீங்க சொன்ன அந்த வார்த்தைக்காக கேட்கிறேன்.
நான் நடக்க மாட்டேன், செய்ய மாட்டேன்னு இல்லை இல்லை நான் திமுக எல்லாத்தையும் நான் குறை சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன்.
நான் டெல்லி ஒரு கணக்குல இருக்குன்னு சொன்னீங்க, அதுக்காக கேட்கிறேன்.
ஒருவேளை இதில் நியாயத்தை சொல்கிறது கூட அவங்களுக்கு மனசு இருக்கலாம்.
ம்
அதிகாரிகள் வந்து நேர்மையான அறிக்கை கொடுத்துருந்தாங்கன்னா அதில் நிறைய இது வந்து திடீர்னு திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரே ஒரு நாள் மட்டும் இவன் திடீர்னு உள்ளே போயிட்டு இந்த வேலையை செஞ்சான்றது இல்லவே இல்லை. தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. காந்தி மண்டபத்துலேயும் அப்படி போய் பெண்கள் தனியாக உட்காந்து பேசுங்கிறப்ப மாலை நேரத்தில் பண்ணியிருந்திருக்கிறான். இது தொடர் சங்கிலியாக நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
இவனுக்கு பின்புலத்தில் யார் யார் இருந்தார்களோ அதான் கேள்வி. இப்போ இதை நீங்கள் மூடி மறைக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க.
ம்
அந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் விசாரித்து அறிக்கை கொடுக்குறாங்க, கொடுக்கட்டும்.
ம்
கொடுத்த பிற்பாடு பிறகு சரியாக இருக்குதா இல்லையான்னு ஒரு அரசியல் வரும் இல்லை, பேசும் இல்லை, அப்போ வரும் டெல்லி உங்களுக்கு. மா தேசிய மகளிர் ஆணையம் இதை வந்து லேசில் விடாது.
இல்லை, சட்டம் முக்கியமாக நடந்த ஒரு நிகழ்வு, சட்டமன்றத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே பேசும்போது அவர் திமுக உறுப்பினர்லாம் கிடையாது, பட் திமுக அனுதாபி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார் இல்லையா?
எந்த ஊரில் எந்த இருங்க இருங்க இல்லை நீங்கள் சும்மா அதெல்லாம் பேசாதீங்க அரவிந்த்.
இது வரைக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க
எந்த இதில் ஒரு அனுதாபி இல்லை கேட்குறேன், இல்லை கேள்வி நீங்கள் வைக்கிறீங்க சும்மா, நீங்கள் இந்த மாதிரி கேள்வி அவர் கேட்குறாரு, அவரை சொல்ல வரேன் நான், உங்களை இல்லை.
கோபி. ம் ஓகே.
நீ எந்த இடத்துல ஒரு அனுதாபி ஒரு அமைச்சர் கூடவே இருந்துக்கிட்டு இருப்பார்.
ம்
அத்தனை வீடியோ இருக்குது, நூற்றுக்கணக்கான வீடியோவில் கிட்டத்தட்ட பக்கத்தில் இல்லை முன்னே வர்றது போகிறது இப்படி ஒரு அணுக்கமாக எப்படி எந்த ஒரு அனுதாபி இப்படி இருக்க முடியும் சொல்லுங்கள்?
ம்
விடுவாங்களா? கட்சி நிர்வாகிகள் விட்டுருக்காங்களா? வட்டம் ஒன்றின்னு எத்தனை லாபி இருக்கும் ஒரு அமைச்சரை சுற்றி, அதை உடச்சிக்கிட்டு ஒரு சாமானியன் ஒரு சம்பந்தம் இல்லாத ஒருத்தன் உள்ளே நிற்க முடியுமா? நீங்களும் வட்டம், நானும் வட்டம், நீங்களும் ஒன்றியம், நானும் நானும் மாவட்டம், நீயும் மாவட்டம், பொறுப்பு. உங்களுக்கு எனக்கு மந்திரிக்கு பக்கத்தில் நிற்கிறதுக்கே பெரிய போராட்டம். நீ நிற்கக்கூடாது, நான் நிற்கக்கூடாது, நான் தள்ளி வருது, நீ அந்த இடத்துக்கு வராத. பாலிட்டி எவ்வளோ எவ்வளோ பாலிட்டிக்ஸ் இருக்குது உள்ளார, கரெக்டாக?
ம்
இது எதுலேயுமே இல்லாத ஒரு ஆதரவாளர் இருக்கிறவர், அவர் வீட்டில் மந்திரி போயிட்டு கொடி கம்ப கட்சி கொடி கார் கட்சி கார்லேயே போயிட்டாங்க உங்களுக்கு உட்காந்துட்டு இப்போ பிரியாணி சாப்பிட முடியுது அந்த வீட்டில். அந்த வீட்டில் அவன் கட்டுற வரைக்கும் அது ஆக்கிரமிப்பு நிலன்னு தெரியாது, ஈபி கரண்ட் வாங்குறப்ப ஆக்கிரமிப்பு நிலன்னு தெரியாது, ட்ரைனேஜ் வாங்குறப்ப ஆக்கிரமிப்புன்னு தெரியாது. அதுக்கு இந்த ஆதரவாளர்ன்றதை அந்த இதெல்லாம் பயன்படுத்திக்குவார்.
ம்
இப்போ தான் அவர் வீட்டை கண்டுபிடிச்சி இது வந்து ஆக்கிரமிப்பு நிலன்னு சி நீங்கள் இப்போ நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னா அப்போ உங்களுடைய பின்னணி எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அவனுக்கு பின்மா பின்னால் நீங்கள் எல்லாம் இருந்திருக்கீங்க, உங்களுக்கு வேறு ஏதோ நடந்திருக்குது, இதெல்லாம் வருதா இல்லையா? ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? அது யூகம் அப்படியே இருக்குது, விசாரிக்கட்டும் வரட்டும். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, யார் அந்த சார்ன்றதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் இருப்பதாக பார்க்குறாங்க. புரியுதுல்ல?
ம்.
சரி, நீங்கள் சொல்லிட்டீங்க இந்த மாதிரி அவர் ஆதரவாளர் தானே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்கள் கட்சியில் தானே இருக்கிறாரா தோழ ஆர்எஸ் பாரதி அட்வொகேட்டு, என்ன கொடுத்த அறிக்கை இருக்குதா இல்லையா?
ம்.
திமுகவில் தான் இருக்கிறாரு, கட்சி முடிவெடுத்து அவரை நீக்குன்னு சொன்னதும் இருக்குது. கட்சியில் இவர் இல்லை ஆதரவாளர் இருந்தால் ரெண்டும் ஒரே நேரத்தில் ஒன்றா ஓடிக்கிட்டு இருக்குது இல்லை? இப்போ அதுக்கு என்ன பதில்?
ம்.
அதுக்கு என்ன பதில்? கட்சிக்குள்ளே தான் இருக்கிறாரு, கட்சிக்குள்ளே இருக்கிறாரு இல்லாமல் அவர் எப்படி ஒரு பொறுப்புக்காக இருந்தார். முக்கிய ஒரு பொறுப்புக்காக பார்த்துட்டு மாநில மாவட்ட மாணவர் அணி பொறுப்புக்காக பார்த்துட்டு இருந்தாங்க, கேட்டுக்கிட்டு இருந்தார். அதுக்கான வேலை நடந்துருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. உறுப்பினராக ஒருத்தனுக்கு எப்படி எடுத்தோடனே மாவட்ட பொறுப்பு கொடுத்துட முடியும்?
ம்.
அந்த ப்ராசஸ் நடந்ததுன்னு எல்லாமே சொல்கிறாங்க, கட்சிக்குள்ளே சொல்கிறாங்க. நீங்கள் மறுத்தீங்கன்னா கட்சிக்குள்ளாரையும் இந்த விசாரணையும் சேர்ந்து நடக்கணும். காவல்துறையோ பின்னாடி வரப்போகிற சிபிஐயோ கட்சிக்குள்ளேயும் இந்த விசாரணையெல்லாம் சம்மந்தப்பட்ட கூப்பிட்டு கேட்டு இவனுக்கு எந்த அளவுக்கு அணுக்கமாக வந்தால் இவனுக்கு எப்படி போஸ்டிங் கிடைக்க இருந்தது
ம். இல்ல, அதனாலதான் முதல்வரே அவர்கள் அனுதாபின்ற பாயிண்ட்டுக்கு வந்து அது ஒரு சேஃப் பாயிண்டா வந்து நிறுத்திட்டாரு.
அதை சொல்ல வந்தீங்கன்னா உங்கள் கட்சியில் ஒருத்தர் வந்து கட்சி உறுப்பினர் தான் சொல்லிட்டு இருக்கிறாரு, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க?
ம்.
அவர் சாமானிய ஆள் கிடையாது, அவர் ஆதரவாளர் கிடையாது ஆர்எஸ் பாரதி, கரெக்டா?
கரெக்ட்.
அப்போ அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அப்படியே இருந்தாலும் அந்த அனுதாபியாக இருக்கிறதுக்கு எப்படி ஒருத்தோடனே மா மாவட்ட அளவில் பொறுப்பு உடனே எப்படி கொடுத்துருவீங்க? அது எப்படி கட்சிக்குள்ளே விட்டுருவாங்க? அப்போ அந்த மாவட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு இருக்குல்ல, மந்திரி வரைக்கும் அப்போ ஒரு அனுசரணை இருந்தால் தானே அவனுக்கு அந்த போஸ்டிங்கான வேலைக்கு ப்ராசஸ் நடந்திருக்கும்.
ம்.
நீங்கள் கட்சி உறுப்பினரே இல்லை அரவிந்த், அரவிந்த் எப்படி உங்களுக்கு டக்குன்னு கட்சிக்குள்ளே பதவி கொடுக்கறதுக்கான வேலை நடக்கும்?
ம்.
பிரியாணி வேலை செய்தா, வேறு எதனா வேலை செய்தா? என்னங்க இதெல்லாம் இதெல்லாம் பேசிடக்கூடாது, இதெல்லாம் சொல்லிடக்கூடாது. உடனே உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குது, என்ன வேணாலும் பேசி ஒரு பே மாற்றி கீற்றி ஒரு இது சொல்லிட்டு பேசுகிறவனு தூக்கி உள்ளே போடும், வழக்கு போடு, அதை போடு, இதை போடு, இதான் நீங்கள் பண்ணிகிட்ருப்பீங்க. வேறு வேறு என்ன காலம் முழுக்க தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஒரு முறையும் சொல்ல வந்தல, எப்பயுமே மக்கள் உங்களை மனமும் வந்து இவர்கள் வரணும் அப்படின்னு ஒரு முறை கூட நடந்ததே இல்லை.
ம்.
எப்பொழுதெல்லாம் அதிமுக அங்கே பலகீனமாச்சு அப்போ தான் நீங்கள் வந்துட்டு இருக்கிறீங்க. அதிமுக வந்து எப்பொழுதெல்லாம் பெரிய அதிருப்தி இருக்கோ அப்போது தான் வந்தீங்க, வேறு வழி இல்லைன்னு.
ம்.
இந்த முறை வந்து மக்கள் உங்களை மனமும் வந்து கொண்டு வருவாங்கன்னா வாய்ப்பு இல்லை.
ம்.
அவ்வளவும் நீங்கள் வேணால் குறித்து வச்சுங்க, இரநூறு தொகுதி அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, கூடுதலாகவே கொடுப்பாங்க மக்கள், காத்துட்ருங்க.
ஓகே. ஸோ பார்ப்போம் சார். நிறைய ஒரே ஒரு விஷயம் மட்டும், இந்த டிவிகே தொடர்புடைய ஒரு ஆடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருந்தது. ஜான் ஆரோக்கியசாமி பேசுறதாக, இந்த மாதிரி விஜய் விஜயை விட புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் ரொம்ப டாமினேட் பண்றாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். இந்த ஆடியோ நீங்களும் கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுல அதை பத்தின உங்களுடைய முதல் பார்வை எப்படி இருக்கு?
இல்லை, எனக்கு ஒன்றும் அது பெரிய இஷ்யூ, எனக்கு ஒன்றும் சாதாரண எனக்கு சாதாரணமாக படுது. அந்த புஸ்ஸி ஆனந்தன் தான் நம்பர் டூ முதன்மையான தொண்டர்களுக்கும்.
ம். இல்லை, இப்படியே போனா ரெண்டு சதவீதம் கூட வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், அது உண்மை தானாங்க. நீங்கள் ஒரு பெரிய பிம்பம் கட்டமைப்பு முப்பது இருபது அப்படின்லாம் வாய்ப்பே இல்லை. இந்த கட்சியில் விஜயகாந்த் வந்து மக்களுக்கு செய்யாதது எதுவும் இல்லை. பெரிய அளவில் ஒரு அனுதாபம் இருந்தது, பெரிய அளவுக்கு ஒரு நல்ல பேர் இருந்தது.
ஆயிரம் விமர்சனம் அவர் மேலே இருந்தாலும் அவரை அதிகமாக கொச்சைப்படுத்தினது திமுக, அவங்க சார்ந்த டிவி தான் கொச்சைப்படுத்தினாங்க, கோமாளியாக மாற்றினது. இன்றைக்கி எப்படி சீமானை மாற்றணும்னு முயற்சி பண்ணுறாங்களோ அது எல்லாமே அன்றைக்கி விஜயகாந்துக்கு செய்தாங்க. அதை மீறி மக்கள்கிட்ட வந்து நின்று பத்து சதவீதம் தாண்டுறாரு.
ம்.
புரியுது இல்லை? அதை விட என்ன நீங்கள் எடுத்தோடனே டக்குன்னு வந்துருங்க, பெரிய ஸ்டார், நீங்கள் ஸ்டார் தான். அதுக்கு எடுத்தோடனே உங்களுக்கு ஓட்டு இப்படி வந்துருமா? இருபது வந்துருமா? முப்பது வந்துருமா? அடுத்தது எப்பவுமே அது வந்து இந்த கட்சின்னு இல்லை, நாம் தமிழர் கட்சியில் கூட வெளியிலேருந்து போகும்போது அந்த விமர்சனம் வருது, ஐயோ நிறைய பேர் போயிட்டே இருக்கிறாங்களான்னு. திமுகவிலையும் அதிருப்தியாளர்கள் வெளியேறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஒரு காலகட்டத்திலையும் நிறைய உள்ளக்குள்ளார தகராறு எல்லா மாவட்டத்திலும் போய் பாருங்கள், பெரும் அதிருப்தி கோஷ்டி இருந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
அதே போல் விஜய்க்கு அது நடக்கும். இன்னும் நிர்வாகிகளை போடலை.
இல்ல, குறுகிய காலத்துல கிட்டத்தட்ட ஒரு கோடி உறுப்பினர்கள் சேர்ந்து இருக்கிறாங்களேங்க சார். அதெல்லாம் பலமா பார்க்கலாம்.
உறுப்பினர் உறுப்பினர்கள் எல்லாமே சேரலாம்.
ம்.
உறுப்பினர்கள் எல்லோரும் ஓட்டு போடுறாங்கன்னு முதல்ல பாருங்கள். அந்த ஒரு கோடி வாக்கு முதல்ல வந்து சேரணும்.
ம்.
உறுப்பினர் எல்லாருமே ஆயிடலாம் அரவிந்த். அரசியல் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப குறுகிய காலத்தில் எத்தனை லட்சம் பேரை சேர்த்தங்களாம் நாங்கள் சேர்த்துட்டோன்னு மார்த்தட்டிக்கிட்டவங்களாம் இருக்காங்க. செல்ஃபோனில் கொடுத்து மிஸ்டு கொடுத்து உறுப்பினர் ஆனவங்கெல்லாம் அங்கே பார்த்துருக்குறோம். வாக்கு எவ்வளோ வந்ததுன்றது இருக்குல்ல. அதனால் நீங்கள் நிர்வாகியை போடும்போது தான் அந்த கட்சியினுடைய உண்மை முகம் வெளியில் வந்து தெரிய வரும். எத்தனை பேர் கொத்து கொத்தாக வெளியில் போகிறாங்க, எவ்வளோ பேர் விஜயை விமர்சிக்கிறாங்க, புசி ஆனந்தனை அப்போ எத்தனை பேர் அட்டாக் பண்ணி பேட்டி கொடுக்குறாங்கன்றலாம் காத்துக்கிட்டு இருக்குது.
ம்.
மிக விரைவில் வெள்ளித்திரையில் அப்படின்ற மாதிரி நம்ம போட்டு முடிப்போம்.
ம். அந்த அவரு பட் அவர் சொன்ன அந்த க கருத்துக்கு தான் நான் போறேன். அ உள்ளுக்குள்ள டாமினேஷன் இருக்குமோ இப்போ விஜயை விட புஸ்ஸி ஆனந்த் தான் முகம் அப்படின்ற மாதிரி.
இல்லை தெரிஞ்ச விஷயம் தானே. இல்லை இல்லை என்னென்னா விஜய்கிட்ட எந்த தொண்டனும் நேரடியாக எந்த நிர்வாகியும் இல்லை. புசி ஆனந்தனை தவிர்த்து எந்த எந்த நிர்வாகியும் இல்லை. இப்போ திமுக எடுத்துட்டிங்கனாக்கா துரைமுருகன் நேராக பேசுகிறாரு, பொன்முடி நேராக பேசுகிறாரு, நேரு நேராக பேசுகிறாரு, ஏவா வேலு நேராக பேசுகிறாரு. ஒருத்தர் தான் அங்கே இல்லை, ஒரு வாசல் தான் கிடையாது, பல வாசல் அங்கே எல்லாம் அந்தந்த வகைக்கும் ஒரு ஒரு வாசல் உள்ளே வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே ஒரே ஒரு வாசல் புஸ்ஸி ஆனந்தன் தாண்டி யாரும் இது வரைக்கும் உள்ளே போக முடியல. அப்போ அவர் தான் நம்பர் டூ அப்படின்ற மாதிரி தொண்டர்களுக்கு அவர் தான் நம்பர் ஒன் அப்படின்ற நிலை தான் இருக்குது. இவரை விட்டால் வேறு யாரும் இல்லை தலைவர்கிட்ட பேச.
ம்.
இவர்கிட்ட சொன்னால் தான் நீங்கள் இவர்கிட்ட, அப்போ இவர் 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 இவர்கிட்ட தான் எல்லாம் விழணும், இவர் தான் முதன்மையாக இருக்கணும், இவர் தான் எல்லாருமே கொண்டாடணும். கொண்டாடினா தான் உங்களுக்கு பதவி வரும்.
ம்.
புரியுது இல்லை? புரியுது இல்லை? இப்போ திரா
ஆனா அப்படி அப்படி இருக்கிறது கட்சியோட வளர்ச்சியை பாதிக்காத?
பாதிக்கும் தான்
ஏன்னா விஜய் தான் ஃபேஸா இருக்கணும், யாரு சிஎம் கேண்டிடேட்டா ஆகுறாங்களோ அவங்க தான் ஃபேஸா இருக்கணும், தலைவரா இருக்கிறாங்களோ.
கட்டாயம். அதுதான் எல்லா இடத்துலையும் நடக்கிறது, அப்படி தான் நடக்குது.
ம்.
இங்கே விஜய்க்கு பதிலாக புஸ்ஸி ஆனந்தன் கட்சி மத்திய நேரில் புஸ்ஸி ஆனந்தனை கொண்டாடினா தான் எனக்கு தக என்னுடைய பதவியை நான் தக்க வச்சுக்க முடியும். இல்லைன்னா புஸ்ஸி ஆனந்தன் என்னை எடுத்துருவார். அப்போ நான் உன்னை வந்து மானே தேனே பொன்மானேன்னு எல்லாம் போட்டு உன்னை கொண்டாடிக்கிட்டே இருக்கணும். கரெக்டாக அந்த வாய்ப்பு. இப்போ விஜய் நான் பேசினா விஜய் எங்கே இருக்கிறாருன்னே தெரியாது, கதவு சாத்தி இருக்குது, அவர் காதும் என் குரலும் போகாது. அப்போ நான் விஜயை பேசினா பயன், இவரெல்லாம் நான் பேசணும். அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அது வெளிச்சத்துக்கு வரும்போது இன்னும் நிறைய விஷயம் உடையும், அப்போ பார்க்கலாம் அதை நம்ம.
கண்டிப்பாகங்க சார். பல்வேறு அரசியல் நிகழ்வு சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோட எங்கள் மூலமாக மக்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி அரவிந்த், சரியான கேள்விகள் நல்லா கேட்டிருந்தீங்க. நன்றி, வணக்கம்.